மழை தூரிகையால் வானம் சாம்பல் நிறம் பூசப்பட்டிருந்தது. சென்னையின் புறநகர் பகுதியான ஒரு சிறிய குடியிருப்பில் வாசல் திண்ணையில் அமர்ந்திருந்தான் கார்த்தி. அவன் கைகளில் இருந்த பழைய கைப்பொறியின் டயல் சுழன்று சுழன்று நின்றது. அதே நேரம் எதிர் வீட்டு மாடியிலிருந்து வினைதீர்த்தான் கதைகளின் வாசனை காற்றில் கலந்தது. சுவையான நினைவுகள் மனதில் எழுந்தன. அந்த வீட்டில் வசித்த ஸ்ருதியின் நினைவு வந்தது. 12 வருடங்களுக்கு முன் அவர்கள் இரு வெவ்வேறு உலகங்கள். கார்த்தி ஒரு ஓவியர். அவன் உள்ளம் கனவுகளால் நிரம்பியிருந்தது. ஆனால் கைப்பொறி ஓட்டிய வாழ்க்கை. ஸ்ருதி இசை ஆசிரியை. அவளது வீடு ஷர்பங்கள் பல்லவிகளின் இசையால் நிறைந்திருந்தது. இருவரும் ஒரே தெருவில் வாழ்ந்தாலும் வாழ்க்கை இரண்டு இணையாத இசைக்கோப்புகளைப் போல் இருந்தது. ஒரு நாள் கார்த்தியின் கைப்பொறி திடீரென நின்றுவிட்டது. வழக்கம்போல் அவன் அதை சரி செய்ய முயன்றான். அப்போது ஸ்ருதியின் வீட்டிலிருந்து வந்த இசை காற்றில் மிதந்து வந்தது. அது மீரா பஜனை, மேரே தோ கிருஷ்ணா. அவன் தன் வேலையை மறந்தான். அந்த இசையில் ஏதோ ஒரு குரல் இருந்தது. மணலில் கால் பதித்து நடப்பது போல் மெல்லியதும் ஆழமானதுமான குரல். அது ஸ்ருதியின் குரல். அவன் தன் இசைப்பெட்டியை எடுத்து அந்த இசைக்கேற்ப ஒரு ஓவியம் வரைய ஆரம்பித்தான். நீலம், சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் தாளத்திற்கேற்ப காகிதத்தில் ஆடின. மறுநாள் ஸ்ருதி தன் வீட்டு முற்றத்தில் காணாமல் போன இசைப்பெட்டியை தேடிக் கொண்டிருந்தாள். கார்த்தி அருகில் வந்தான். இதை தேடுகிறீர்களா என்று கேட்டான். அவன் கையில் இருந்தது அவளுடைய பழைய இசைப்பெட்டி அல்ல, ஒரு சிறிய ஓவியம். அதில் ஒரு பெண் வீணை வாசித்துக் கொண்டிருப்பதை காட்டியது. அந்த பெண்ணின் கண்கள் மூடியிருந்தன. ஆனால் உதடுகளில் ஒரு சிறிய புன்னகை இருந்தது. பின்னணியில் நீல நிற மேகங்களும் தூரத்தில் ஒரு வானவில் இருந்தது. என் இசைப்பெட்டி என்று குழப்பத்துடன் கேட்டாள் ஸ்ருதி. இல்லை, நேற்று உங்கள் பாடலை கேட்டேன். அதன் இசையில் இருந்து இந்த ஓவியம் பிறந்தது என்றான் கார்த்தி. அவள் ஓவியத்தை பார்த்தாள். அதில் தன் உள்ளத்தின் ஆழத்தை கண்டாள். இசை எப்படி வண்ணங்களாக மாறும் என்று அதுவரை அவள் கற்பனை கூட செய்திருக்கவில்லை. இதுவே தொடக்கமாயிற்று. அடுத்த சில மாதங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தம் கலைகளை பரிமாறிக் கொண்டனர். ஸ்ருதி பாடும்போது கார்த்தி ஓவியம் வரைவான். கார்த்தி ஓவியம் வரையும் போது ஸ்ருதி அதற்கேற்ற இசையை கற்பனை செய்வாள். ஒரு நாள் ஸ்ருதி கேட்டாள், ஓவியத்தில் காதலை எப்படி வரைவாய்? கார்த்தி சிறிது நேரம் யோசித்தான். பிறகு இரண்டு வெவ்வேறு நிறங்கள் கலந்து மூன்றாவது ஒரு புது நிறம் உருவாகும் போது அதைத்தான் காதல் என்று சொல்வேன் என்றான். அப்படியானால் என் இசையும் உன் ஓவியமும் கலந்து என்ன நிறம் உருவாகும் என்று கேட்டாள் ஸ்ருதி. அது ஒரு நிறம் அல்ல, ஒரு பருவகாலமாக இருக்கும். இளவேனிற் காலத்தின் முதல் மழை துளி போல் தூய்மையாகவும், கோடை காலத்தின் இறுதி சூரிய அஸ்தமனம் போல் உணர்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும் என்றான் கார்த்தி.
அவர்களது சந்திப்புகள் பருவகாலங்களைப் போல் மாறின. கோடை காலத்தில் இரவு நேரங்களில் வீட்டு மாடியில் சந்திப்பார்கள். வானத்தில் நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டே தங்கள் கனவுகளை பகிர்ந்து கொள்வார்கள். ஸ்ருதி சொல்வாள், நட்சத்திரங்களுக்கிடையே உள்ள இடைவெளிகள்தாம் அவற்றை அழகாக காட்டுகின்றன. அதுபோலத்தான் காதலும். இருவருக்கிடையே உள்ள சிறிய இடைவெளிகள்தாம் அதை அர்த்தமுள்ளதாக்குகின்றன. மழைக்காலத்தில் கார்த்தியின் வீட்டு வாசலில் உட்கார்ந்து மழைத்துளிகளை கவனிப்பார்கள். ஒரு நாள் ஸ்ருதி கேட்டாள், மழைத்துளிகள் தரையில் விழுந்து மறைந்து விடுகின்றனவே, அதுபோல் காதலும் மறைந்து விடுமோ? இல்லை என்றான் கார்த்தி. மழைத்துளிகள் மறைந்து விடுவதில்லை. அவை நீராவியாக மாறி மேகமாகிறது. பிறகு மீண்டும் மழையாக வருகிறது. காதலும் அப்படித்தான். ஒருவருக்கொருவர் சேர்ந்தால் காதல் மாறிவிடும். ஆனால் பிரிந்தாலும் அது மறைந்து விடுவதில்லை. வேறு வடிவத்தில் தொடர்கிறது. ஆனால் உண்மை வாழ்க்கை காதலை விட சிக்கலானது. ஸ்ருதியின் குடும்பம் ஒரு பாரம்பரிய இசை குடும்பம். அவர்கள் ஸ்ருதியை ஒரு புகழ்பெற்ற கருநாடக இசை கலைஞராக்க விரும்பினர். கார்த்தி ஒரு சாதாரண கைப்பொறி தொழிலாளி. அவனது ஓவியங்களை யாரும் வாங்கவில்லை. காதல் வளர்ந்தது, ஆனால் குடும்பங்களின் எதிர்ப்பும் வளர்ந்தது. ஒரு நாள் ஸ்ருதியின் தந்தை கார்த்தியை சந்தித்தார். ஸ்ருதி ஒரு முத்துக்குவளை. அவள் எதிர்காலம் பிரகாசமானது. நீங்கள் ஒரு நல்லவர். ஆனால் உங்கள் வாழ்க்கை பாதைகள் வெவ்வேறு. தயவு செய்து அவளை விட்டு விடுங்கள் என்றார். அந்த இரவு கார்த்தியும் ஸ்ருதியும் கடைசி முறையாக சந்தித்தனர். நான் உன்னை விட்டு போகிறேன். ஆனால் என் காதல் போவதில்லை. அது இந்த தெருவின் ஒவ்வொரு மூலையிலும், இந்த வீடுகளின் ஒவ்வொரு சுவரிலும், இந்த வானத்தின் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் இருக்கும் என்றான் கார்த்தி. ஸ்ருதி கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். காதல் ஒரு இசைக்கோப்பு. அது முடிந்த பிறகும் அதன் சங்கீதம் காற்றில் தொடர்கிறது. நான் உன்னை மறக்க மாட்டேன். என் ஒவ்வொரு பாடலிலும் நீ இருப்பாய் என்றாள். அவர்கள் பிரிந்தனர். ஸ்ருதி புகழ்பெற்ற இசை கலைஞியாகினாள். கார்த்தி தன் கைப்பொறி தொழிலை தொடர்ந்தான். ஆனால் அவன் ஒவ்வொரு ஓவியத்திலும் ஸ்ருதியின் நினைவுகள் இருந்தன. அவள் ஒவ்வொரு பாடலிலும் கார்த்தியின் நிழல்கள் இருந்தன. இப்போது 12 வருடங்களுக்குப் பிறகு மழை நின்றது. வானத்தில் வானவில் தோன்றியது. எதிர் வீட்டு வாசல் திறந்தது. ஸ்ருதி வெளியே வந்தாள். அவள் இப்போது ஒரு புகழ்பெற்ற இசைக் கலைஞி. ஆனால் அவள் கண்களில் இன்னும் அதே எளிமை இருந்தது. அவள் கார்த்தியை பார்த்தாள். புன்னகைத்தாள். நீங்கள் இன்னும் அந்த பழைய கைப்பொறியை சரி செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டாள். இப்போது என் கைப்பொறிகள் சரியாக வேலை செய்கின்றன. ஆனால் என் இதயம் மட்டும் இன்னும் சரியாக வேலை செய்யவில்லை என்றான் கார்த்தி.
ஸ்ருதி வாசலில் நின்றாள். நான் ஒரு புதிய இசை தொகுப்புக்காக இசை அமைக்கிறேன். அதற்கு ஓவியம் வேண்டும். நீங்கள் செய்ய முடியுமா என்று கேட்டாள். என்ன ஓவியம் வேண்டும் என்று கேட்டான் கார்த்தி. இரண்டு இதயங்கள் பிரிந்து 12 வருடங்கள் காத்திருந்தது. பிறகு ஒரு மழை நாளில் மீண்டும் சந்தித்தது. அந்த ஓவியம் என்றாள் ஸ்ருதி. கார்த்தி எழுந்து நின்றான். அந்த ஓவியத்தை வரைவதற்கு 12 வருடங்கள் ஆயின. இப்போது அதை முடிக்க ஒரு வாழ்நாள் போதுமானதாக இருக்கும் என்றான். மழை மீண்டும் தொடங்கியது. ஆனால் இப்போது அது ஒரு இனிய இசையாக இருந்தது. இருவரும் வாசலில் நின்றனர். 12 வருடங்களின் இடைவெளி ஒரு வானவில் போல் அவர்களை இணைத்தது. காதல் மீண்டும் பிறந்தது. இந்த முறை அது முதல் முறை போல் இளமையாக இல்லை. ஆனால் அது ஆழமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருந்தது. அது வாழ்க்கையின் எல்லா நிறங்களையும் உள்ளடக்கிய ஒரு ஓவியமாக இருந்தது. இந்த கதை போல நீங்கள் கேட்டுள்ளீர்களா என்பதையும் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லவும். நான் வாசித்து தெரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தது என்றால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். கதை முழுவதுமாக பார்த்ததற்கு நன்றி.